ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. 18ஆம் தேதி நான் பதிவு பண்ணியிருந்த வீடியோ, அந்த நாள் பயணத்தை பற்றி நான் பேசியிருந்த வீடியோ ரொம்பவுமே வந்துட்டு பலரால் பார்க்கப்பட்டு, பலராலனா 100க்கும் மேற்பட்டோர், அதே நம்மளுக்கு பலராளர் தான். அதில் வந்துட்டு இது வரைக்குமே எனக்கு கமெண்ட்ஸே வரல அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணியிருந்தேன்ல. நேற்று கூட நான் பதிவு பண்ணியிருந்தேன்ல, எனக்கு கமெண்ட் வந்துருந்தது 2ன்னு சொல்லி. அதில் இன்றைக்கி இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அந்த சந்தோஷத்தை வார்த்தையில் சொல்ல முடியல. எனக்கு வந்துட்டு நானும் உங்களை மாதிரி தான் இருந்தேன். இன்றைக்கி நான் குடிநீர்படி 7 வருஷமாச்சு, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க. உங்களோட எனக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லி என்னை வந்துட்டு மோட்டிவேஷன் பண்ணுறது வேறு லெவல் உணர்வு. எப்படி சொல்கிறது, யாருன்னே முன்ன பின்ன தெரியாதவங்க என்னோடய வாழ்க்கையில் நான் வந்துட்டு குடியில்லாமல் வாழணும்னு சொல்லி அக்கறை எடுத்து பேசும்போது அது எப்பேற்பட்ட ஒரு உணர்வு தருது தெரியுமா? நான் இருக்கிறது இங்கே தனியாக மலேசியாவில் வந்து நான் தனியாக கஷ்டப்படுறேன். இந்த குடியை நிப்பாட்டுறதுக்காக நான் வந்துட்டு முயற்சி செஞ்சிட்ருக்கிறேன். இதை வந்துட்டு மற்றவங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி மெனக்கெட்டு கமெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ ஒரு எல்லா யூடியூப் சேனல்ஸ்லேயும் வந்துட்டு கமெண்ட்ஸ் வரலாம், அவங்கள என்டர்டெயின் பண்ணுது இல்லை ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்துட்டு கமெண்ட்ஸ் வரலாம். ஆனால் என்னைய மாதிரி கண்டென்ட் உடையவங்களுக்கு வந்துட்டு கமெண்ட்ஸ் வர்றதுங்கிறது ஒரு கமெண்ட் இருந்தாலும் அது சாதாரண கமெண்ட் இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் அது சாதாரண சப்ஸ்கிரைபர் கிடையாது. அவங்க வந்துட்டு இது மாதிரியான கண்டென்ட்டெல்லாம் வந்துட்டு பெரும்பாலும் ஆதரிக்க மாட்டாங்க. அப்படி ஆதரித்து வர்றவங்க வந்துட்டு நான் உங்களை நிஜமாலுமே மதிக்கிறேன். 245 பேர் இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் பயணம் அதே போட்டி பொறாமைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் கடந்து இந்த நாள் ஒரு குடியில்லாத ஒரு அழகான ஒரு நாளாக நான் உருவாக்கியிருக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான நடுவில் அதையெல்லாம் டைரெக்டாகவே சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்டே போயிட்டு தனிப்பட்ட முறையில் பேசினேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் என்னை பிடிக்கவே மாட்டேங்குது, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் வந்துட்டு உங்களோட இத்தனை ஒரு வருஷமாக நான் இங்கே வேலை செய்கிறேன், உங்களோட மனசு நோகும்படி நான் ஏதாவது நடந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க, அதை எடுத்து மண்டையிலேருந்து எடுத்து குப்பையில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி மலாயிலையும் இங்கிலீஷ்லேயும் கலந்து பேசி புரிய வச்சேன். இல்லை இல்லை, இப்போ மனசு லேசாகிடுச்சு, அப்படி எதுவுமே என்கிட்ட கிடையாது, நான் உன்னை வந்துட்டு இந்த கடையிலே எனக்கு ஒன்றை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் என்னை வந்துட்டு எதிரியாக நினைக்கக்கூடியவர்கள் சொன்னாங்க வாய் வார்த்தையாக. அது மனசுலேருந்து சொன்னாங்களான்னு நாளையிலேருந்து தான் தெரியும். ஏன்னா அன்றைக்கி கடை வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நான் அதை பேசினேன். ஓகே, அதை நான் வந்துட்டு உண்மையிலுமே நான் வந்துட்டு அந்த விஷயத்தை நான் வந்துட்டு என்னையை நான் பெருமையாக நினைக்கிறேன். நான் வந்துட்டு முன்ன மாதிரி இல்லாமல் கோவப்படாமல், அதை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு இல்லாமல், நேரத்தை வந்துட்டு அதில் செலவு பண்ணிக்கிட்டு இல்லாமல், என்னோடய மனசை வந்துட்டு அலப்பாய விடாமல், அதுக்கு என்ன முடிவு, நீ எனக்கு கெடுதல் நினைக்கிறியா, நான் உனக்கு நல்லதே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் செயல்பட்டேன். நல்லது நினைக்கலன்னாலும் உனக்கு கெடுதல் நினைக்காம இருக்க நான் முயற்சி பண்ணேன். அப்படி நான் இருக்கணும், அப்படி நான் சொல்லிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நான் என்னை நான் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன். இதெல்லாம் எதனாலன்னா, நான் அந்தந்த நாளே நான் சுய பரிசீலனை செய்கிறது. அப்போ அந்தந்த நாளில் நான் எங்கே கோவப்பட்டேன், எங்கே சாப்பிடாம இருந்தேன், எங்கே வந்துட்டு போர் அடிச்சுது, எங்கே வந்துட்டு கடுப்பாக இருந்தது, இப்படிலாம் வந்துட்டு அந்த விஷயங்களெல்லாம் வந்துட்டு எங்கே நான் சந்தோஷமாக இருந்தேன், இப்படின்னு எங்கே நான் ஆச்சரியப்பட்டேன், எங்கே நான் வந்துட்டு பிறருக்கு உதவி செஞ்சேன், இதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணும்போது அந்த நாள் அடுத்தடுத்த நாட்கள் எனக்கு வந்துட்டு இன்னும் தெளிவாக இருக்குது. அதனால் நான் பாருங்கள் இந்த விஷயத்தை நான் வந்துட்டு ரொம்ப இதாக ஹேண்டில் பண்ணி இதை நான் அது போல் நான் வந்துட்டு அந்த ஆள் எனக்கு கெடுதல் நினச்சிருந்தாலும் நான் அந்த அளவுக்கு நல்லது செஞ்சேன்றதை நான் சொல்லிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருக்கேன்னா, அப்போ நான் வந்துட்டு வீடியோவில் இது மாதிரி நான் சுய பரிசீலனை செய்யும்போது இது நான் இந்த வீடியோவை நான் பதிவாக்குறேன் அப்படிங்கிறத விடவும் இந்த வார்த்தைகளை நான் வந்துட்டு அதை என் வாயிலிருந்து நான் சொல்லி வெளிப்படுது, என்னோடய மூளை சிந்திக்குது, அதை திரும்ப ரிட்டன் நான் அப்படியே அதை அனலைஸ் பண்ணுறேன். அப்படின்னும் போது நான் அதை அனலைஸ் பண்ணும்போது நான் வார்த்தைகளால் சொல்லலைனாலும் அந்த உணர்வை என்னால் கொண்டு வர முடியும். நீ எனக்கு கெடுதல் நினைக்கும் போதும் நான் வந்துட்டு உனக்கு நல்லதை நினச்சேன் அப்படின்னு அந்த ஒரு உணர்வு எனக்கு இன்றைக்கி ஆட்டோமேட்டிக்காகவே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்துட்டு சுய பரிசீலனை செய்கிறது தான். நீங்களும் ஒரு ஒரு நாளும் ஒரு 5 நிமிஷம் அந்த நாளை பற்றி சுய பரிசீலனை செய்யுங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் பண்ணுங்கள். அது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிச்சிரும். அது வந்துட்டு அது ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். போக போக உங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்த நாட்கள் இன்னும் அழகாக நீங்கள் வந்துட்டு வடிவமைப்பீங்க அந்தந்த நாட்களை. ஒரு ஒரு நாளும் முடிவில் திரும்ப இந்த நாளை நம்ம போய் வாழ முடியாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் வாழும்போதே அந்தந்த கணமே நம்ம வந்துட்டு நல்ல முறையில் ஒரு ஒழுக்கமாக, நேர்மையாக, திருப்தியாக வாழ்ந்துட்டு போயிடணும். திரும்ப அந்த நொடியை நம்ம திரும்ப போய் வாழ போகிறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய நொடி கடவுள் கொடுக்குறாரு. அடுத்த நிமிஷங்கள், அடுத்த மணி நேரங்கள், அடுத்த நாட்கள், இதெல்லாம் எத்தனையோ பேருக்கு இல்லாமல் இருக்குது. நம்மளுக்கு அது இருக்குதுன்னும் போது இந்த பூமியில் நம்ம எதுக்கு இருக்கிறோமோ, அதுக்கான எதுக்காக இருக்கிறோம்னு நம்ம நினச்சிருக்கிறோமோ அதை நம்ம வந்துட்டு கரெக்டாக நேர்மையாக கடவுள் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாருங்கிற கண்ணோட்டத்தோடு நம்ம வந்துட்டு கிடக்கணும். சந்தோஷமாக வாழ்ந்துடணும். மனசாட்சிக்கு நேர்மையாக, கடவுளுக்கு நேர்மையாக. நான் அதை பண்ணேன். அதுக்கு அதனோட இறுதியில் அவங்களும் மனசு லேசாகி என்கிட்ட பேசுனது என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸை சுத்தமாக காலி ஆக்கிருச்சு. நாளைக்கு அவங்க என்னை தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் என்னை அதை நேருக்கு நேராக என்கிட்ட காமிச்சு பேச மாட்டாங்கன்னும் போது நான் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருப்பேன்ல. அப்படியே அவங்க அப்படி நினச்சிருந்தாலும் அதை வந்துட்டு என்கிட்ட சுட்டி காட்டி பேசுவாங்க. நான் இது போல் ஓப்பனாக அவங்கள்ட்ட பேசுனதுனால எனக்கு இப்படி தோணுது, இது போல் நீ செய்கிறது இப்படி எனக்கு பண்ணுது அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லுவாங்கல்ல கூட வேலை செய்கிறவங்க. எப்படி பார்த்தாலும் அது எனக்கு ஒரு வழியை தான், ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான ஒரு நட்பை தான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஒரு சமரசமான நட்பை.
இப்படிப்பட்ட ஒரு முடிவு. இதெல்லாம் நினச்சா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் சுயபரிசீலனை செய்கிறது தான் நான் நினைக்கிறேன். நான் குடி இல்லாமல் இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். குடி இல்லாமல் நீங்களும் இருந்து பாருங்கள். ஒரு ஒரு நாளும் சுயபரிசீலனை செஞ்சு பாருங்கள். இந்த நாளை நான் இப்போ வாழ்ந்து முடித்த நான் திரும்ப போய் இந்த நாளை நான் வாழ மாட்டேன் அப்படின்றத நினச்சி உணர்ந்து, ஒரு ஒரு நாளுமே நம்மளுக்கு முக்கியம், ஒரு ஒரு நொடியுமே நம்மளுக்கு முக்கியம். அதை வந்துட்டு நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், டிரைவிங்கில், டீ கடையில், எங்கே இருந்தாலும் அந்தந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படி சொல்லி நம்ம வந்துட்டு விழிப்போடு நம்ம பயன்படுத்தணும். நேரங்கிறது ரொம்ப விலை மதிப்பற்றது நண்பர்களே. அதை கொஞ்சம் வந்துட்டு நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை இலக்குகளை நோக்கி போகிறது மட்டும் இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி, அந்த நாளை நான் வாழ்ந்தேன், தெளிவாக வாழ்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு அந்த நாட்களை அந்தந்த நாட்களை நம்ம முடிக்கணும். எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணது எனக்கு ரொம்ப அதுதான் எனக்கு வந்துட்டு இந்த நாளில் நேற்றுக்கும் சரி இன்றைக்கும் சரி, நான் ஒரு 5 நாளாகவே நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னையோட 5வது நாள் ஆகுது. எனக்கு இது போல் கமெண்ட்ஸ்லாம் வர்றதில்ல. எல்லா யூடியூபருக்கும் கமெண்ட்ஸ் வந்தால் தான் வந்துட்டு மோட்டிவேஷனாக இருக்கும், நம்மளோட கண்டென்ட் அது போல் இருக்குது, இதில் யாருமே கமெண்ட்ஸ் பண்ணுறதில்லன்னு நான் ஃபீல் பண்ணேன். பாருங்கள், கடவுள் உங்களெல்லாம் வந்துட்டு அந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட வச்சு இத்தனை கமெண்ட்ஸ் வருது. அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்குது. ஓகே, குடும்ப பிரச்சனைகள் அந்த எங்கள் அப்பாவோட குடி அது அப்படியே தான் இருக்குது. மற்றபடி நான் குடி இல்லாமல் இருந்தனால வெற்றிகரமாக கடந்து முடிச்சிருக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷம். இப்போ மணி 2 போகுது, 3 நிமிஷம் இருக்குது. குடியை நிப்பாட்டி என்னையோட 82 நாட்களை நான் வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். ஜனவரி 21 இன்றைக்கி. ஓகே நண்பர்களே, நாங்கள் நாளைக்கும் எனக்கு திடீர்னு நாளைக்கு எனக்கு ஓட்டி இருக்குது. இன்றைக்கி லீவு போட்ட அதே ஆள் நாளைக்கும் லீவு தொடர்ந்து எடுத்துருக்கிறாரு. அதனால் காலையிலையும் ஒரு 3 மணி நேரம் எனக்கு ஓட்டி இருக்குது. முடிச்சுட்டு வரேன். இன்றைக்கி லைவ் வரதான் சொன்னல. அதாங்க இங்கே மலேசியாவில் வெளிநாட்டில் இருக்கிறோமா, அந்த ரெஸ்ட்டு நேரத்துலலாம் நம்மளுக்கு வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த டைம் பத்தாது. இதில் நான் லைவ் வர்றதுங்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு அது எப்படி சொல்கிறது, அதெல்லாம் என்னப்பா நீ கதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலுமே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த லீவு நாள், அந்த ரெஸ்ட்டு நேரம், இதெல்லாம் வந்துட்டு எப்படி போகுதுன்னே தெரியாது. உடம்பு அந்த அளவுக்கு வந்துட்டு டயர்டாக இருக்கும். ஒரு ஒரு டைமும் நான் சொல்கிறேன், நாளைக்கு இது போல் எனக்கு லீவ் இருக்குது, நாளைக்கு நான் லைவ் வரேன், இப்படி தான் சொல்கிறேன். ஆனாலும் முடிய மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது? வெளிநாடு வேலைக்கு வந்திருக்கிறோம்.
எங்கள் ஓனரு மெடிக்கல் இப்போ ஒரு வருஷம் முடிய போகுது. ரெண்டாவது வருஷத்துக்கு வந்துட்டு மெடிக்கல் போடணும். அதுக்கு வந்துட்டு எங்கள் ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணார். நாங்கள் 3 பேரும் வந்தோம். அதில் ஹிந்திக்கார பையன் வந்தான். அவங்களாம் தனியாக வந்திருப்பாங்க. இப்போ 2 கடையாக இருக்குதில்ல, நாங்கள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறோம். அதில் வந்து ஒரு பையன், நானும் இன்னொரு தமிழ் பையன். அந்த பையன் நானும் ஒன்றா தான் வந்தோம். எங்கள் 3 பேரையும் நாளைக்கு மெடிக்கல் போட சொல்லி சொன்னார். மேலே நாங்கள் இருக்கிறது ஒரு மால் தான். மேலே வந்துட்டு மெடிக்கல் போட சொல்லி சொன்னார். கடைசியில் அப்புறம் நாளைக்கு எனக்கு ஓட்டிங்கிறதுனால நீ மட்டும் வேண்டாம், நீ நாளான்னைக்கு மெடிக்கல் போடு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கிறாரு. மெடிக்கல் போட போகிறோம். அடுத்து விசா ரெனியூவல் பண்ணணும். அதுக்கெல்லாம் அதுக்கு ஒரு மாதம் சம்பளம். மொபைல் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்ல மொபைல், இந்த மொபைலுக்கு மாதம் மாதம் டியூ கட்டணும். ரொம்ப பணம் வந்துட்டு ரொம்ப நெருக்கடியாக போயிட்டுருக்குது. சம்பளம் கம்மியாக இருக்குது. கடவுள் பார்த்துக்குவார். நான் குடிக்காமல் இருக்கிறேன்ல, அது போதும் எனக்கு. அதுதான் என்னோடய குடும்பத்துக்கும் தேவை. அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்க, அதை தான் ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறாங்க. அது இல்லைன்னாலே நீ நல்லா இருப்பேன்னு நினைக்கிறாங்க. நானும் நினைக்கிறேன், நான் அது இல்லைன்னாலே நல்லா இருப்பேன். என்னோடய வாழ்க்கையை வந்துட்டு சரியான முறையில் என்னால் மூவ் பண்ணி கொண்டு போய்க்க முடியும். இது உண்மை. நல்ல பொண்ணாக கல்யாணம் பண்ண முடியும். நல்ல ஆரோக்கியமாக என்னோடய உடம்பை நான் பார்த்துக்க முடியும். மான மரியாதையோடு வாழ முடியும். நல்ல நட்பு வட்டாரங்களோட நட்பு வச்சுக்க முடியும். நல்ல வேலையை தக்க வச்சுக்க முடியும். வாய்ப்புகளை இது வாய்ப்புன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த குடி இல்லாமல் நம்ம வாழும்போது. குடின்னு ஒன்று இருக்கும்போது எல்லாத்துக்கும் குடி தான். குடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என் மனம் போன போக்கில் போக வேண்டியதான். என்ன தோணுதோ பேச வேண்டியதான். என்ன செய்யணும்னு தோணுதோ செய்ய வேண்டியதான். கெட்ட கெட்ட நட்புகள் அதிகமாகிடும். கெட்ட கெட்ட வார்த்தைகள் அதிகமாகிடும். நல்ல நண்பர்கள் விலகிடுவாங்க. சொந்த பந்தம்லாம் ஒதுங்கிரும். மான மரியாதைகள் போகும். ஏகப்பட்டது. நான் இப்போ அதெல்லாம் வந்துட்டு எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது, இந்த குடி இல்லாத ஒரு காரணத்தினால இதெல்லாம் என்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கும் போது எனக்கு இது எதுக்கு நம்மளுக்கு தேவை இந்த குடி அப்படின்னு தான் தோணுது. அது எடுத்தவொடனே தெரியாது. என்னை மாதிரி பல டைம் ரிலாப்ஸ் ஆனவங்களுக்கு, கடைசியாக குடியை நிப்பாட்டினவங்களுக்கு என்னை மாதிரி தெரியும். தொடர்ந்து குடிக்காமல் இருக்கிறவங்களுக்கு, நான் தொடர்ந்து 82 நாள் குடிக்காமல் இருக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷம் நண்பர்களே. எனக்கு நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணது எனக்கு என்ன, நான் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறேங்க. குடும்பத்தெல்லாம் விட்டு தனியாக. உங்களோட கமெண்ட்ஸ் வந்துட்டு என்னோடய டார்கெட்டை நான் நோக்கி நான் அந்த எனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்துலையும் நேரம் கிடைக்கலனாலும் நானாக நேரத்தை ஏற்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு செயலில் நான் வந்துட்டு இந்த மது ஒழிப்பு, அதுலேருந்து விடுபடுறது, இதை நோக்கி நான் வந்துட்டு செயல்படுறேன்னும் போது இதில் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, அது என்னை வந்துட்டு அது ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் வந்துட்டு என்னை தன்னம்பிக்கை அடைய வைக்கிறது, ரொம்ப சந்தோஷம் அடைய வைக்கிது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. என்னோடய 245 சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. ஓகே, நாளைக்கு பார்ப்போம். பாய்.